இயேசு அழைக்கிறார் ஸ்தாபனத்தினுடைய லேட்டஸ்ட் ஜெனரேஷன்ல இருக்கிற சாமுவேல் தினகரன், ஸ்வீட்டி இவங்க எல்லாம் வந்து இன்றைக்கு போதிக்கிறதை எங்கிருந்து வாங்கினாங்க? அவங்க அப்பாவிட்ட பால் தினகரன் ஐயாவிட்ட வாங்கினாங்க. பால் தினகரன் ஐயா இன்றைக்கு போதிக்கிறதான அந்த கிறிஸ்தவத்தை அவர் எங்கிருந்து வாங்கினார்? டிஜிஎஸ் தினகரன் வாங்கினார். டிஜிஎஸ் தினகரன் வாழ்நாள் முழுவதும் போதித்த அந்த கிறிஸ்தவத்தை அவர் எங்கிருந்து வாங்கினார்? ஓரல் ராபர்ட்ஸ் இருந்து வாங்கினார். இப்ப தமிழ்நாட்டில் இன்றைக்கு பிரபலமா இருக்க மோகன் சி லாசரஸ் அவர்களுடைய கிறிஸ்தவம் எங்கிருந்து வந்தது? கிறிஸ்துவிடத்திலிருந்து வந்ததா? தேவனிடத்திலிருந்து வந்ததா? நோ, தேவனிடத்தில் வந்தது சொன்ன it's abomination. DGS தினகரனிடத்தில் வந்தது. அவரிடத்தில் கற்ற பாடத்தினுடைய ஜெராக்ஸ் காப்பி தான் இவர் மோகன் சி லாசரஸ் அவர். இது ஒரு உதாரணம் தான் சொன்னேன். இதே போல தமிழ்நாட்டில் நிறைய பிரீச்சர்ஸ் தாங்கள் இன்றைக்கு போதிக்கிறதை எங்கிருந்து கொண்டு வரல? ஆண்டவரிலிருந்து கொண்டு வரல, காடோட ஏற்பட்ட ஒரு என்கவுண்டர்ல கொண்டு வரல, யாரோ கொடுத்தது. இவங்க எந்த ஸ்தாபனத்தில் இணைஞ்சாங்களோ, இவங்க எந்த ஸ்தாபனம் கற்றுக் கொடுத்த பாடத்தை கற்றுக்கிட்டாங்களோ, அன்றைக்கு டிஜிஎஸ் தினகரன் அவர்கள் வந்து அந்த 15 டேஸ் கோர்ஸ் நடத்துறவர்கள் தமிழ்நாட்டில் மிக பிரபலமான நிறைய நிறைய ஊழியக்காரர்கள் போய் சேர்ந்தாங்க. அவங்க இன்னைக்கு வரலும் பிரசங்கம் பண்ணிட்டு இருக்குது இதுதான், அதைத்தான். ஆனா அது ஒரு உண்மையானதா இல்ல. டிஜிஎஸ் தினகரன் அவர்கள் போதித்த கிறிஸ்தவம் உண்மையானதல்ல. It was a false Christianity.
தேவனுடைய நாமம் மகிமைப்படுவதாக. போதகர் சாம்சன் பால் அவர்கள் சொல்லியது முற்றிலும் உண்மை. இவங்க எல்லாம் எப்படியாப்பட்டவங்க அப்படின்னா, மத்தேயு 7:15, கள்ள தீர்க்கதரிசிகளுக்கு எச்சரிக்கையாயிருங்கள், அவர்கள் ஆட்டுத்தோலை போர்த்தி கொண்டு உங்களிடத்தில் வருவார்கள், உள்ளத்திலோ அவர்கள் பட்சிக்கிற ஓநாய்கள் அப்படின்னு சொல்லி இந்த வசனம் சொல்லுது. இந்த வசனத்தில் முழுசாக அந்த 15லேருந்து கீழே வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா, அவர்களுடைய கனிகளினாலே அவர்களை அறிவீர்கள். முட்செடிகளில் திராட்சை பழங்களையும் முட்பூண்டுகளில் அத்திப்பழங்களையும் பறிக்கிறார்களா? அப்படியே நல்ல மரமெல்லாம் நல்ல கனிகளை கொடுக்கும், கெட்ட மரமோ கெட்ட கனிகளை கொடுக்கும். நல்ல மரம் கெட்ட கனிகளை கொடுக்க மாட்டாது, கெட்ட மரம் நல்ல கனிகளை கொடுக்க மாட்டாது. நல்ல கனி கொடாத மரமெல்லாம் வெட்டுண்டு அக்கினியிலே போடப்படும். அதனால் அவர்களுடைய கனிகளினாலே அவர்களை அறிவீர்கள். பரலோகத்தில் இருக்கிற என் பிதாவின் சித்தப்படி செய்கிறவனே பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிப்பானே அல்லாமல் என்னை நோக்கி கர்த்தாவே கர்த்தாவே என்று சொல்லுகிறவன் அதில் பிரவேசிப்பது இல்லை. அந்நாளில் அநேகர் என்னை நோக்கி கர்த்தாவே கர்த்தாவே, உமது நாமத்தினாலே தீர்க்க தரிசனங்களை உரைத்தோம் அல்லவா? உமது நாமத்தினாலே பிசாசுகளை துரத்தினோம் அல்லவா? உமது நாமத்தினாலே அநேக அற்புதங்களை செய்தோம் அல்லவா என்பார்கள். அதுதான் இப்போ போதிக்கிற போதகர்களுடைய நிலைமை. இதுக்கு பின்னாடி அடுத்த வசனத்தை பார்ப்போம். அப்பொழுது நான் ஒரு காலம் உங்களை அறியவில்லை, அக்கிரம செய்கைக்காரரே, என்னை விட்டு அகன்று என்னை விட்டு அகன்று போங்கள் என்று அவர்களுக்கு சொல்லுவேன். ஆகையால் நான் சொல்லிய இந்த வார்த்தையை கேட்டு இவைகளின்படி செய்கிறவன் எவனோ அவனை கன்மலையின் மேல் தன் வீட்டை கட்டின புத்தி உள்ள மனுஷனுக்கு ஒப்பிடுவேன். பெருமழை சொரிந்து பெருவெள்ளம் வந்து காற்று அடித்து அந்த வீட்டின் மேல் மோதியும் அது விழவில்லை. ஏனென்றால் அது கன்மலையின் மேல் அஸ்திவாரம் போடப்பட்டிருந்தது. இந்த வசனத்தில் ஒரு மிகப்பெரிய ஒரு உவமை இருக்கு. பெருமழை சொரிந்து பெருவெள்ளம் வந்து காற்று அடித்து அந்த வீட்டின் மேல் மோதியும் அது விழவில்லை. ஏனென்றால் அது கன்மலையின் மேல் அஸ்திவாரம் போடப்பட்டிருந்தது. இதில் வீடு என்பது நம்மளுடைய சரீரம், நம்மளுடைய சரீர வாழ்க்கை. இந்த வாழ்க்கையில் பெருவெள்ளம் வந்து, அதாவது நோய் நொடி எது வந்தாலும் பெருவெள்ளம் பெருமழை சொரிந்து எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் பெருவெள்ளம் வந்து காற்று அடித்து எந்த நோய் எது வந்தாலும் அந்த வீட்டின் மேல் மோதியும், அதாவது இந்த சரீரத்தில் எல்லா துன்பங்கள் வந்தாலும் மோதியும் அது விழவில்லை. இது மண்ணுக்குள்ளே போகலை, அது விழவில்லை. ஏனென்றால் அது கன்மலையின் மேல் அஸ்திவாரம் போடப்பட்டிருந்தது. கன்மலை என்பது கிறிஸ்து, கிறிஸ்துவின் மேல் அஸ்திவாரம் போடப்பட்டது. ஏன்னா அவன் வந்து ரட்சிக்கப்பட்டிருக்கான், அவன் வந்து பாவத்திலேருந்து விடுதலை ஆயிருக்கான், அவன் தேவனுடைய பிள்ளையாயிருக்கான், அவன் தேவனுடைய அதாவது கிறிஸ்துவனுடைய இரத்தத்திலும் அவனுடைய மாம்சத்திலும் பங்கு பெற்றிருக்கான். அதனால அவன் பரிசுத்தவனாக இருக்கான். பாவமே செய்யாத பரிசுத்தவனாக இருக்கும்போது அவன் ஆதியாகமம் 3:19 படி அவன் மண்ணினால் படைக்கப்படவில்லை, அதனால் அவன் மரணம் அடைய மாட்டான். அதுக்கு அடுத்த வசனம் ஒன்று சொல்லுது பாருங்க. பெருமழை சொரிந்து பெருவெள்ளம் வந்து காற்று அடித்து அந்த வீட்டின் மேல் மோதியும் அது விழவில்லை, ஏனென்றால் கன்மலையின் மேல் அஸ்திவாரம் போடப்பட்டிருந்தது. அடுத்த வசனம், நான் சொல்லிய இந்த வார்த்தைகளை கேட்டு இவைகளின்படி செய்யாதிருக்கிறவன் எவனோ அவன் தன் வீட்டை மணலின் மேல் கட்டின புத்தி இல்லாத மனுஷனுக்கு ஒப்பிடப்படுவான். அந்த வீடு எப்படிப்பட்டு இருக்கும்னா, பெருமழை சொரிந்து பெருவெள்ளம் வந்து காற்று அடித்து அந்த வீட்டின் மேல் மோதின போது அது விழுந்தது, விழுந்து முழுவதும் அழிந்தது. இது இந்த ஏதாவது அவரை விசுவாசிக்காதவங்க எப்படி இருப்பாங்கன்னா, பெருமழை சொரிந்து, அதாவது நோய் நொடி பெருவெள்ளம் வந்து எந்த துன்பம் எல்லாத்துலேயும் அடிபட்டு அந்த வீட்டின் மேல் மோதின போது, இந்த சரீரத்தின் மோதின போது அது விழுந்தது. அது மண்ணோ, அதாவது அந்த அவன் வந்து வீட்டை விட்டு காலி பண்ணிடுறான். அதான் விழுந்தது, விழுந்து, அதாவது விழுந்து அந்த சரீரம் வந்து வீட்டை விட்டு காலி பண்ணதுனால அந்த சரீரம் வந்து விழுந்துருச்சு. விழுந்து விழுந்து முழுவதும் அழிந்தது, மண்ணோடு மண்ணாக போயிரு. அதான் சாபம். ஆதியாகமம் 3:19 படி நீ மண்ணாக இருக்கிறாய், மண்ணுக்கு திரும்புவாய் என்கிற சாபம். இயேசு இதுதான் இந்த வசனத்தோட முழு விளக்கம். நன்றி.